கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேற பெற்ற நேரத்தில் மறுபடியும் ஆண்டவருடைய வார்த்தைகள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சியை அடைகிறோம். இந்த நாளின் செய்தி தலைப்பு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். இதற்கு மையமாக ஒரு வசனத்தை நாம் எடுத்து தியானிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், One King chapter nineteen verse seven உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். தேவதூதன் ஏன் இந்த வார்த்தையை எலியாவினிடத்துல சொல்ல வேண்டும்? நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, இவன் என்ன கடைசியில வந்திருக்கான், எலியா என்ற ஒரு தீர்க்கதரிசி, ஒரு பெரிய தீர்க்கதரிசி என்ன முடிவுக்கு வந்திருக்கிறான் என்னவென்றால், நான் சாக வேண்டும், நான் சாக வேண்டும் என்று சொல்லுகிற இந்த நேரத்துல தான் தூதன் வந்து எலியாவை பார்த்து சொல்றான், நீ போஜனம் பண்ணு, சாப்பிடு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ போக வேண்டிய பிரயாணம் சாவதற்காக அல்ல, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி தேவதூதன் எலியாவை பார்த்து சொல்லுகிறான். இந்த எலியா எப்படிப்பட்டவன் என்றால், இந்த ஒன்றாம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்திலையும் பதினெட்டாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா மிகவும் பவர்ஃபுல்லான பர்சன். ராஜாக்கு முன்பதாக போய் நிற்கிறான், தைரியமாக பார்த்து சொல்லுகிறான், இந்த இந்த தேசத்துல என்ன பண்ணுகிறது, நீ காற்றையும் பார்க்க மாட்ட, மழையும் பார்க்க மாட்டாய், பஞ்சம் உண்டாகும் என்பதை தைரியமாக சொல்லுகிற ஒரு எலியாவை நம்ம பார்ப்போம். பதினெட்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ராஜாக்கு முன்பதாகவே அந்த எசபேலுடைய ராணியுடைய பந்தியில உட்கார்ந்து சாப்பிடுகிற அளவுக்கு பஞ்சம் இருந்தாலும் நானூத்தி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகள் மிக முக்கியமானவர்கள். ராஜாவின் குடும்பத்துல பந்தி இருக்கிற இடத்துல சாப்பிடுற இந்த பாகால் தீர்க்கதரிசிகளை நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளை ராஜாவுக்கு முன்பதாக எலியா கொன்று போடுகிறான். இவ்வளோ வல்லமை உள்ள தைரியம் உள்ள ஒரு எலியா இந்த மூன்றாம் அதிகாரமாக பதினேழு பதினெட்டு இந்த பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல வரும்பொழுது எலியா எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? சூறை செடியின் கீழே உட்கார்ந்து கொண்டு பயந்தவனாக நான் சாக வேண்டும் என்று சொல்லுகிற இந்த ஒரு காரியத்தை நாம பார்க்கிறோம். ஏன் எலியா சாக வேண்டும் என்று சொல்லுகிறான்? ஏன் தேவதூதன் எலியாவை பார்த்து நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லுகிற ஒரு சூழ்நிலை என்னவென்றால், முதலாவது நாம பார்க்க போகிறோம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசி எல்லாரையும் பட்டயத்தாலே கொன்று போட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான். முதலாவது அறிவித்தான்.
ஒரு செய்திய ராஜாவாகிய ஆகாப், யேசபேல் யார் என்றால் ஆகாப்புடைய மனைவி, அப்படின்னா ராணி. ஆகாப் ராஜா என்ன பண்ணுகிறார், மனைவியின் இடத்துல சொல்லுகிறார். என்னன்னா எல்லாவற்றையும் சொன்னாரு. ஆனா எதை அறிவிக்கிறார் என்பது பார்த்தீங்கன்னா, பாகால் தீர்க்கதரிசிகள் நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளை இந்த எலியா கொன்று போட்டான் என்ற ஒரு செய்தியை அறிவிக்கிறத நாம பார்க்கிறோம். இந்த செய்தியை ஆகாப் அறிவிக்கிறான். ஆகாப் இந்த செய்தியை மனைவியின் இடத்துல சொன்ன பிறகு யேசபேல் எப்படி ரியாக்ட் பண்றா பாருங்க. இந்த ரெண்டாம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னாள். இப்பொழுது எலியாவினிடத்துல ஒரு செய்தி வருகிறது. யேசபேல் ஒரு செய்தியை சொல்லுகிறாள், என்னுடைய பாகால் தீர்க்கதரிசிகளை எப்படி அவன் கொன்று போட்டானோ நாளை இந்த நேரத்துல எலியாவுக்கு நான் செய்யாமல் போனா என்ன பண்ணுகலாம், தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்லி ஒரு செய்தியை என்ன பண்ணுகிறாள், அறிவிக்கிறாள். இந்த செய்தியை கேட்ட பிறகு எலியா என்ன பண்ணுகிறான் என்றால் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். தைரியமான ஒரு எலியா, வெற்றியாக வாழ்ந்து கொண்டிருந்த எலியா இப்ப என்ன பண்ணுகிறான் என்றால், இந்த செய்தியை கேட்ட பிறகு அவனுக்கு பயம் உண்டானது. இந்த காரியம் ஏன் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆகாப்பால தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த யேசபேல் தான் அவனை கொல்லணும்னு நினைக்கிறான், ஆகாப்பால ராஜா கொல்லணும்னு நினைக்கல. ஆனால் ஒருவன் இந்த காரியத்தை கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவனை காட்டிலையும் மிக மோசமான காரியம் யாருன்னா இந்த கொலை செய்வதற்காக தூண்டுகிறான் பாருங்க. இந்த தூண்டுவதற்கான ஒரு அறிவிப்பை ஆகாப் செய்கிறான் பாருங்க, அதுதான் மிகவும் மோசமான ஒரு காரியமாக இருக்கிறது. தீமை வருகிறது, அது ஒரு அது ஒரு பக்கம். ஆனால் இந்த தீமையை கண்டு மகிழ்வது என்பது அதுதான் மிகவும் மோசமான ஒரு காரியமாக இருக்கிறது. ரெண்டு விதமான செய்தி இருக்கிறது. அந்த சம்பவத்துல நடந்தது பதினெட்டாம் அதிகாரத்துல ஒரு நல்ல செய்தியும் இருக்கிறது, ஒரு என்ன பண்ணுகிறது அந்த ஒரு கெட்ட செய்தியும் இருக்கிறது. ஆனா இவன் எதை அறிவிக்கிறான் பாத்தீங்கன்னா, போக்கஸ் பண்ணி சொல்லுகிறது எது என்றால், இந்த நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டான். இதை எதை அவளு சொல்லியிருக்கணும், வித்தியாசமாக மனைவியின் இடத்துல சொல்லியிருக்கலாம், ராணியின் இடத்துல சொல்லியிருக்கலாமா. ரெண்டு பலிபீடத்தை வச்சாங்க. எலியா சவாலாக சொன்னான், நாம நானூத்தி ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டு இருக்கோம் டெய்லி இந்த பஞ்ச காலத்திலையும். ஆனா இவங்க என்ன பண்ணும், முதலாவது நமக்கு தான் வாய்ப்பை கொடுத்தாங்க. இவங்க என்ன காலையிலிருந்து என்ன பண்ணுகிறாங்க, மத்தியானம் வரைக்கும் என்ன பண்றாங்க, இவங்க கத்தி கத்தி கூப்பிடுறாங்க.
நான் ரத்தத்தை பீறி கொண்டு இவங்க கூப்பிடுறாங்க. ஆனா என்ன பண்ணல, அக்கினி இறங்கியே வரல. அதற்கு பிறகு எலியா ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறான். எலியாவின் தேவன் என்ன பண்ணுகிறாரு, அவனுக்கு பதில் கொடுத்து ஒரு அக்கினி இறங்குது. நாலு குடம் தண்ணி எடுத்துன்னு வந்து ஊத்துறான். ஊத்திட்ட பிறகு அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறான், ஒரு அக்கினி இறங்கி வந்ததுமா. அந்த தேவன் தான் மெய்யான தேவன் என்பதை இந்த இந்த செய்தியை, நற்செய்தியை, நல்ல செய்தியை அறிவிக்காம என்ன செய்தியை அறிவிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதமான தீய செய்தியை, துர்ச்செய்தியை அவன் பரப்புகிறவனாக இருந்தான். நாம கூட நிறைய நேரத்துல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, நல்ல செய்தியை ஃபோக்கஸ் பண்ணாம நம்ம என்ன பண்ணுகிறோம், கெட்ட செய்தியை தூண்டுகிற ஒரு செய்தியை நாம் என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாளும் நாம செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. ரெண்டாவதாக ஒரு காரியத்தை நான் வேகமாக நாம போகலாம். முதலாவது ஆகாப்பும் எசேபேலும் என்ன பண்ணுகிறார்கள் என்றால் அறிவித்தார்கள். அவங்க அவங்க அறிவிக்கிற காரியம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல செய்தி அல்ல. அவங்க வாழ்க்கையில் என்னன்னா, மற்றவனை அழிக்கணும் அப்படின்றதுல, மற்றவனை என்ன பண்ணணும், அவனை தூண்டி விடுகிற ஒரு ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறத பார்த்தோம். ரெண்டாவது, இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு எலியா எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் பாருங்க. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவனுக்கு அது தெரிந்த போது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். தைரியமான ஒரு எலியா இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு அவன் என்ன பண்ணுகிறான், பெயெர்செபா வரைக்கும் போய் வேலைக்காரனை நிறுத்திட்டு வனாந்தரத்தை நோக்கி ஓடிக்கொண்டு போகிறவனா இருந்தான். நீங்க பாத்தீங்கன்னா ஒன்று ராஜாக்கள் ஆஹ் பதினேழாம் அதிகாரத்திலையும் ஆஹ் பதினெட்டாம் அதிகாரத்திலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்திலையும் அவன் என்ன பண்ணுகிறான் என்றால் கர்த்தருடைய வார்த்தையின்படியே, கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவன் என்ன பண்ணுகிறான், அவன் போகிறவனா இருந்தான். எலியா ராஜாவின் இடத்துல தன்னை போய் காண்பிக்கிறான். அதே போல கேரீத் ஆற்றங்கரையில போய் ஒளிந்து கொள்ளுன்றாரு. இது யாருன்னா கர்த்தர் தான் அவனை நடத்துறாரு. பிறகு அவன் என்ன பண்ணுகிறாரு, அவனை விதவின் இடத்துல போன்றாரு. சாரிபாத் விதவின் இடத்துல போகிறான். திருப்பியும் என்ன பண்ணாரு, உன்னை போய் ராஜாவின் இடத்துல காண்பின்றாரு, காண்பிக்கிறான். ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் சொல்லுகிறபடியே நடந்த எலியா பதினேழாம் அதிகாரத்திலையும் பதினெட்டாம் அதிகாரத்திலையும் இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஒரு செய்தியை கேள்விப்படுகிறான். உன்னை கொன்று போட போகிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட பிறகு அவன் பயந்து அவன் என்ன பண்ணுகிறான் என்றால், மாம்சமாக அவன் என்ன பண்ணுகிறான், செயல்படுகிறவனாக இருந்தான். மாம்சமாக டெசிஷன் எடுக்கிறவனாக இருந்து வனாந்திரத்துக்கு போகிறவனாக இருந்தான். அதனால அவனுக்கு வந்த ஒரு காரியம் என்னன்னா, பயந்ததுனால அவனுடைய முடிவு எப்படிப்பட்டதாக போய் கொண்டிருக்கிறது என்றால், கடைசியாக நான் சாக வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு ஒரு கட்டத்துக்கு அவன் போகிறவனாக இருந்தான்.
எல்லாருக்கும் ஒரு நெருக்கடி வருங்க, எல்லாருக்குமே ஒரு போராட்டம் வரும். ஆனா அந்த போராட்டத்துல நம்ம கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு, ஆண்டவரே இப்படிப்பட்ட செய்தியை நான் கேட்கிறேன், சுற்றி என்னை அழிக்கிற, என்னை ஆண்டவரை கொன்று போடுகிற இப்படிப்பட்ட ஒரு செய்தி எனக்கு வந்து கொண்டு இருக்கிறது, ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். அந்த நேரத்துல கர்த்தாவே பதினேழாம் அதிகாரத்திலையும் பதினெட்டாம் அதிகாரத்திலையும் ஆண்டவரே அநேகர் அழிந்து கொண்டிருக்கும் பொழுது, வனாந்திரமாய் காணப்படும் போது, வறட்சியாய் காணப்படும் பொழுது, பஞ்சகாலமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் என்னை பாதுகாத்தீரே, இப்பொழுது வந்திருக்கிற இந்த காரியத்தையும் கர்த்தர் இந்த பயத்துக்கு என்னை நீங்களாக்கி என்னை பாதுகாப்பீர், நான் எங்க போகணும்னு கர்த்தருடைய சமூகத்துல அவன் கேட்கல. இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நிறைய நேரத்துல நமக்கு ஆபத்து வரும், நெருக்கடி வரும். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? அந்த ஆபத்தான நேரத்துல நாம் பயப்படாம தைரியம் உள்ளவர்களாக இருக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். இந்த தாவீது அதுதான் பண்ணான். கோலியாத்தின் இடத்துல வந்த பிறகு அவன் என்ன பண்ணுகிறான் என்றால், அந்த ஒரு போராட்டம் வரும்பொழுது, அந்த கோலியாத்து வரும்பொழுது அதை என்ன பண்ண பார்க்கலாம, அதை ஒரு ஆபத்தாக பார்க்கல, அதை ஒரு வாய்ப்பாக பார்த்தான். நமக்கு எப்பெல்லாம் கஷ்டம், நெருக்கடி, ஆபத்து வருகிறதோ அந்த நேரத்துல நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னா, இது எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ரெண்டு பேரும் ஓடினாங்க, இஸ்ரவேல் ஜனங்களும் ஓடினாங்க, தாவீதும் ஓடினாங்க. ஆனா ரெண்டு பேரும் ஓடுனதுல வித்தியாசம். இஸ்ரவேல் ஜனங்க கோலியாத்தை பார்த்து விலகி ஓடினாங்கள், ஆனால் தாவீது கோலியாத்துக்கு எதிராக ஓடினான். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீ விலகி ஆண்டவரை விட்டு விலகி ஓடுவதனால உன்னோட வாழ்க்கை என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனாந்தரத்துல போவ, கடைசியில என்ன பண்ணுவேன்னா நான் சாக வேண்டும் என்ற ஒரு நிலைமைக்கு தான் நாம போகிறவர்களா இருப்போம். ஆனால் இந்த தாவீதை போல ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நிந்திக்கிறவன் இடத்துல நான் அவன் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும், ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறதுனால நான் விலகி ஓட மாட்டேன். ஆண்டவரே அந்த சத்துருக்கு எதிராக ஓடி ஆண்டவரே நான் ஜெயம் எடுப்பேன் என்று ஒரு ஒரு சவாலாக தைரியம் உள்ளவர்களாக இருக்க கர்த்தர் விரும்புகிறார். கடைசியாக ஒன்றை நாம் பார்க்க போகிறோம். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஒன்று, அது என்னவென்றால் நம்முடைய வாழ்க்கையில எதை நாம் அறிவிக்க போகிறோம்? ஆகாப்பை போலவா, யேசபேலை போலவா, இல்லை என்றால் நாம நற்செய்தியை அறிவிக்கிறவர்களா நாம் இருக்க போகிறோமா? ரெண்டாவதாக, நான் எலியாவை போல பயப்பட போகிறேனா, இல்லை என்றால் தாவீதை போல தைரியமாக என் வாழ்க்கையில எல்லாத்துக்கும் ஒரு ஆயுதம், நமக்கு வந்திருக்கிற ஆபத்துல நாம வெற்றியை காணணும்னா அதற்கான ஆயுதம் என்னன்னா, எதை எடுக்கணும்னா என்னன்னா, நமக்கு என்ன பயம் என்ற ஆவி எடுத்தா நம்ம தோத்து போவோம். நாம என்ன தைரியம் என்ற ஆவி எடுத்தா நம்முடைய வாழ்க்கையில வெற்றியாக நம்ம வாழ்க்கை முடியும். கடைசியாக ஒன்று ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அதுதான் நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்.
மூன்றாவதாக பிரயாணம். கர்த்தர் சொல்றாரு, இந்த வார்த்தையை கேட்கிற ஒரு வேளை நீங்க என்ன நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கை இதோடு போதான் போதும் அப்படின்னு சொல்லி, இந்த ந- இவ்வளோ கஷ்டங்களை நான் பட்டுட்டேன், எனக்கு போதும் அப்பா, நான் சூறைச்செடியில நான் இருக்கிறேன், நான் ஆண்டவரே படுத்து கொண்டு இருக்கிறேன், என்னை ஏ- என்னை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லி கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்றாரு, உங்க வா- நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். நீங்க பண்ற பிளான் எல்லாம் ரொம்ப நல்லதுதான். நீங்க என்ன பிளான் பண்ணுங்க, எலியாவை போல பிளான் பண்ணுங்க. நீங்க நீங்க வேலைக்காரனை விடணும்னு நினைக்கிறீங்களா, விட்டுருங்க. நீங்க வனாந்திரத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, போங்க. சூரச்செடியில இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, நில்லுங்க. ஆனா ஒரு வார்த்தை கேளுங்க, அப்பா கர்த்தாவே இது வரைக்கும் என்னை நடத்தி வந்தீர், எவ்வளோ நெருக்கடி வந்தது, எவ்வளோ கஷ்டம் வந்தது, என்னை நடத்தி வந்திருக்கீங்க. இந்த நேரத்துல அப்பா உம்முடைய கரத்துல என்ன நான் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, நான் பண்ண வேண்டிய பிரயாணம் இப்படிப்பட்ட ஒரு பிளான் வைத்திருக்கிறேன், அது ஆண்டவரே உமக்கு சித்தமா இல்லையா என்று சொல்லி நம்ம கர்த்தருடைய சமூகத்துல நம்ம சொல்லும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றுக்கும் அவர் நமக்கு முடிவாக இருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நாம ஜெபிக்கலாமா? ஆமென், அல்லேலூயா. கண்களை மூடி நாம ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் சுவாமி. ஒருவேளை எலியாவை போல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தா, சூறைச்செடியில அவங்க படுத்துக்கொண்டு ஆண்டவரே நான் சாக வேண்டும் என்ற ஒரு நிலைமையோடு இருந்தா, ஆண்டவரே நீர் இந்த பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறீர், இந்த வார்த்தை வருகிறது, நீ போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். உலக பிரகாரமாக ஆண்டவரே நாங்க சாப்பிடுகிற உணவினால ஒரு வேளை தான் நாங்க பலன் உள்ளவர்களா இருக்க முடியும். ஒரு வேளை ரெண்டு வேளைக்கு அது பலனாக இருக்கலாம், ஒரு நாள் பலனாக இருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா கர்த்தர் தேவதூதனை வைத்து எலியாவை ஆண்டவர் போஷிக்கும் பொழுது அந்த போஜனத்தினால இரவும் பகலும் நாற்பது நாள் அவன் என்ன பண்ணுகிறவனாக இருந்தான், எலியா பலத்தோடு நடக்கிறவனாக இருந்தான். கர்த்தாவே ஆண்டவரே, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல கர்த்தருடைய வார்த்தையினாலே பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி நீர் இந்த வார்த்தையினாலே உம்முடைய பிள்ளைகளை பிழைக்க செய்யுங்க. நீங்க அவங்களுக்கு போஷிக்கும் பொழுது, நீங்க அவங்களுக்கு போஜனத்தை கொடுக்கும்போது, இந்த போஜனத்தினால நாற்பது நாளும் இரவும் பகலும் ஆண்டவரே அவன் போஜனம் பண்ணாமல் போனாலும் ஆண்டவரே நீர் கொடுத்த போஜனத்தினால நாற்பது நாள் நீர் அவனை பலப்படுத்தினது போல எங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரே இனியும் அப்பா அடுத்த ஒரு நாற்பது ஆண்டுகள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் வழி நடத்த போகிறீர். உம்முடைய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையினால நீர் தைரியப்படுத்துவதற்காக நன்றி. எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி உம்முடைய பிள்ளைகளை விலக்கி மீட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக நன்றி. எல்லா துதியும் எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.